நம்ம இந்த வீடியோவில் டுவெல்த்து ஓல்டு புக்கில் இருக்கிற பிரித்தெழுதுக பார்க்க போகிறோம். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கு புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் புணர்ச்சி விதி பார்த்துட்டு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், கருத்தோடு இசைத்து, கருத்தோடு கூட்டல் இசைத்து. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிட்டு இட்டு மட்டும் இருக்கும். ஏன்னா டூவை வந்து இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா, ஊ போயிடும். அடுத்து இட்டு கூட்டல் ஈ டீயா மாறி நமக்கு கருத்தோடு இசைத்துன்னு கிடைக்கும். நான் என்று, நான் கூட்டல் என்று, இன்னும் ஏயும் சேர்ந்து நமக்கு நேயா மாறி, அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இன்னு கூட்டல் ஏ நேயா மாறி நமக்கு நான் என்றுன்னு கிடைக்கும். தினம் தினம், தினம் கூட்டல் தினம். மவ்வீறு போயிட்டு நமக்கு இந்து வந்து நமக்கு தினம் தினம் கிடைக்கும். ஒன்றை கூட்டல் எண்ணின். புக்கில் வந்து இரண்டு வகையில் புணர்க்கவும் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ட்ரேயை எப்படி பிரிப்போம்? இற்று கூட்டல் ஏ தெரியும். இது இ இ ஐ வழி யவ்வும் ஈ வரும். ஏயை தவிர்த்து மித்தது வரும்போது இவ்வு வரும். ஏ வந்தது அப்படின்னா ஈ இவ்வு, இதில் எதுனாலும் வரலாம். சில இதில் ரெண்டுமே வரும். இங்கே வந்து புக்கிலே ரெண்டு இது புணர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ரெண்டுமே வரும். இதுக்கு ஒன்றே எண்ணின், ஒன்றே வெண்ணின். அதாவது உடம்படுமை வந்து ஈ வரும்போது ஈ கூட்டல் ஏ வந்து நமக்கு ஏயா மாறும். இவ்வு வரும்போது இவ்வு கூட்டல் ஏ வந்து வேயா மாறும். போகும்போது விதியெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுனி விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும். அதாவது இ இ ஐ வந்ததுன்னா நமக்கு உடம்படுமை வந்து ஈ வரும். மித்தது வந்ததுன்னா இவ்வு வரும். ஏ கடைசி முடிஞ்சது அப்படின்னா இ இவ்வு ரெண்டுமே வரும். சில இடத்துல ஏதாவது ஒன்று வரும். புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. இதை நம்ம எப்படி எழுதுவோம்? புறநா நூறு. இம்மு கெட்டுருமா? அடுத்து இந்த இதில் பாருங்க, நான்கில் கூவும் இன்னும் கெட்டுரும். இந்த நூ வந்து நூவா மாறி நமக்கு புறநானூறுன்னு கிடைக்கும். கயன்முள், கயல் கூட்டல் முள்.
இங்கே வந்து மெல்லினம் வந்ததுனால இந்த இல்லு வந்து நமக்கு இன்னா மாறி கயன்முன் கிடைக்கும். லாலா வந்ததுன்னா இப்போது மெலி ப அதாவது மெல்லினம் வந்ததுன்னா நானாவாக மாறும். இப்போது நமக்கு இந்த இல்லு வந்து இன்னா மாறி கயன்முன் கிடைக்கும். கூர்ம்படை, கூர்மை கூட்டல் படை. ஈறுபோதல் விதிப்படி மை வந்து போயிடும். அடுத்து நமக்கு இனமிகழ் விதிப்படி இம்மு வந்து கூர்ம்படைன்னு கிடைக்கும். கடுந்திரள், கடுமை கூட்டல் திரள். ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அடுத்து நமக்கு இனமிகழ் விதிப்படி இந்து வந்து வரும். பகலுரை, பகல் கூட்டல் உரை. இல்லு கூட்டல் உ லு, அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி நமக்கு பகலுரைன்னு மாறுது. முதுமரம், முதுமை கூட்டல் மரம். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டுட்டு நமக்கு முதுமரம்னு கிடைக்கும். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் புணர்ச்சி விதி பார்த்துட்டு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பாருங்கள். வண்டினம், வண்டு கூட்டல் இனம். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிடும். டூவை வந்து இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா, ஊ போயிடும். அடுத்து இட்டு கூட்டல் ஈ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இது வந்து டீயா மாறி வண்டினம்னு கிடைக்கும். ஆண்டவர்க்கு, ஆண்டு கூட்டல் அவர்க்கு. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிட்டு இட்டு இருக்கும். இட்டு கூட்டல் ஆ டாவா மாறி நமக்கு ஆண்டவர்க்குன்னு கிடைக்கும். அருந்துயர், அருமை கூட்டல் துயர். ஈறுபோதல் விதிப்படி மை வந்து போயிடும். அடுத்து நமக்கு இனமிகழ் விதிப்படி இந்து வந்து அருந்துயர்னு கிடைக்கும். நற்றிணை, நன்மை கூட்டல் திணை. ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு நன் கூட்டல் திணைன்னு வரும். அடுத்து இந்த இன்னு வந்து இல்லா மாறும். முன்னின்ற மெய்த்தீர்தல்ங்கிற விதிப்படி இன்னு வந்து இல்லா மாறி நல் கூட்டல் திணைன்னு வரும். அடுத்து இங்கே தா வந்ததுனால இது வந்து இற்றா மாறி இதுவும் ட்ரீயா மாறி நமக்கு நற்றிணைன்னு கிடைக்கும். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டுரும். அடுத்து இன்னு வந்து இல்லா மாறும். வருமொழியில் தா வந்ததுனால இந்த இல்லு வந்து இற்றா மாறி இந்த தாவும் ட்ராவா, அதாவது தீ இருக்கனால ட்ரீயா மாறி நற்றிணைன்னு கிடைக்கிது.
அடுத்து பாருங்க, பெருங்களிறு, பெருமை கூட்டல் களிறு. ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டுரும். அடுத்து இனமிகழ் விதிப்படி இங்கு வந்து நமக்கு பெருங்களிறுன்னு கிடைக்கும். முள்ளிலை, முள் கூட்டல் இலை. தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரி இரட்டுங்கிற விதிப்படி இந்த இல்லு வந்து ரெண்டு தடவை வரும். முள் கூட்டல் இல் கூட்டல் இலை. அடுத்து இல்லும் ஈயும் சேர்ந்து லீயா மாறும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி லீயா மாறி நமக்கு முள் இலைன்னு கிடைக்கும். மானுலை, மான் கூட்டல் உலை. இன்னும் ஊவும் சேர்ந்து நூவா மாறி நமக்கு மானுலைன்னு கிடைக்கும். சின்னாள், சில கூட்டல் நாள். சில பல விதியெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து இந்த லா வந்து இல்லா மாதிரி சில் கூட்டல் நாள்னு வரும். அடுத்து இங்கே இல்லு வந்திருக்கு, இந்த இடத்துல நா வந்திருக்கு. அப்போது இல்லு வந்து இன்னா மாறி இந்த நாவும் நாவா மாறி சின்னாள்னு கிடைக்கும். இப்போது விதியெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. இங்கே தகரம் வந்ததுனால இல்லு வந்து இற்றா மாறி தீ வந்து ட்ரீயா மாறி மாறி இருக்கு. இங்கே லகரம் வந்து வருமொழியில் நா வந்ததுனால இல்லு வந்து இன்னா மாறி நா வந்து நாவா மாறி இருக்கு. இப்போது வருமொழியில் தகரம் வருதா நகரம் வருதான்னு பார்த்துட்டு அதுக்கு என்ன விதின்னு பார்த்துக்கோங்க. குறுமை கூட்டல் தொகை, குறுந்தொகை. ஈறுபோதல் விதிப்படி மை கேட்டுருது. அடுத்து இனமிகழ் விதிப்படி இந்து வந்து நமக்கு குறுந்தொகைன்னு கிடைக்கும். யாரும் இல்லை, யாரும் கூட்டல் இல்லை. இம்மு கூட்டல் ஈ மீ, அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி மீயா மாறி நமக்கு யாரும் இல்லைன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, யானவன், யான் கூட்டல் எவன். இன்னும் ஏயும் சேர்ந்து நேயா மாறி நமக்கு யானவன் கிடைக்கும். குறுகும் உண்டு, குறுகும் கூட்டல் உண்டு. இம்மும் ஊவும் சேர்ந்து மூவா மாறி நமக்கு குறுகும் உண்டுன்னு கிடைக்குது.
அடுத்து பாருங்க, ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு. இங்கே வந்து தூ போயிரும். வல்லினம் வந்ததுனால இதோட இனமாக இந்த இந்து வந்து இங்கா மாறும். ஐ. அடுத்து இதில் வந்து மை கெட்டுரும். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டுட்டு ஐங்குறு நூறுன்னு வரும். ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு ஐங்குறு நூறு. தூ போயிரும். இங்கே வந்து வல்லினம் வந்ததுனால இந்த இந்து வந்து இங்கா மாறும். ஏன்னா அடுத்து இங்கே வந்து மை போயிரும். ஐங்குறு நூறு. அன்புடை, அன்பு கூட்டல் உடை. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இங்கே வந்து இப்புன்னு வரும். ஏன்னா இப்பு கூட்டல் ஊ, ஊ போயிரும். அடுத்து இந்த இப் இந்த இப்பும் இந்த ஊவும் சேர்ந்து பூவாக மாறி நமக்கு அன்புடைன்னு கிடைக்கும். பச்சூன், பசுமை கூட்டல் ஊன். ஈறுபோதல் விதிப்படி மை கெற்றும். அடுத்து பசு கூட்டல் ஊன்னு வரும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி சூளை ஊ போயிட்டு இச்சுன்னு வரும். இச்சு பச்சு கூட்டல் ஊன். அடுத்து தன்னொற்றிரட்டல்ங்கிற விதிப்படி இந்த இச்சு வந்து ரெண்டு தடவை வரும். இச்சு வந்து ரெண்டு தடவை வருமா? அடுத்து இச்சும் ஊவும் சேர்ந்து நமக்கு சூவாக மாறும். அப்போது பச்சூன் கிடைக்கும். பசுமை கூட்டல் ஊன் மை போயிடும். உயிர் வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிட்டு பச்சை கூட்டல் ஊன் வரும். அடுத்து தன்னொற்று இரட்டல்ங்கிற விதிப்படி இதில் இன்னொரு இச்சு வரும். அடுத்து இச்சு கூட்டல் ஊ உடல் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி சூவா மாறி நமக்கு பச்சூன் கிடைக்கும். பைன் நினம், பசுமை கூட்டல் நினம். ஈறுபோதல் விதிப்படி மை வந்து நமக்கு போயிடும். அடுத்து மை போயிட்டு பசு கூட்டல் நினம்னு இருக்கும். இந்த பா வந்து நமக்கு பையா மாறும். அடியகரம் ஐயாதங்கிற விதிப்படி பா வந்து பையா மாறி பைசு கூட்டல் நினம்னு வரும். அடுத்து இணையங்கிற விதிப்படி இந்த சு வந்து கெட்டும், பை கூட்டல் நினம்னு இருக்கும். அடுத்து இனமிகழ் விதிப்படி இந்து வந்து பைன் நினம்னு வரும். வெஞ்சினம், வெம்மை கூட்டல் சினம். ஈறுபோதல் விதிப்படி மை கெற்றும். அடுத்து முன்னின்ற மெய்திரிதல் விதிப்படி இம்மு வந்து இஞ்சா மாறி நமக்கு வெஞ்சினம் கிடைக்கும். மாசற்றார், மாசு கூட்டல் அற்றார். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் வந்து ஊ போயிரும். அடுத்து இச்சு கூட்டலா சாவா மாறி மாசற்றார்னு கிடைக்கும். நிறையுடைமை, நிறை கூட்டல் உடைமை. இது வந்து இற்று கூட்டல் ஐயின் பிரிப்புமா? இற்று கூட்டல் ஐ ட்ரை, இ ஈ ஐ வழி யவ்வும். இப்போது உடம்படுமை வந்து ஈ வரும். ஈ கூட்டல் ஊ வந்து யூவா மாறி நமக்கு நிறையுடைமைன்னு கிடைக்கும். விழுமம் தரும், விழுமம் கூட்டல் தரும். இது வந்து மவ்வீறு போயிடும், இம்மு போயிட்டு அடுத்து நமக்கு இந்து வந்து விழுமந்தரும்னு வரும். நன்றன்று, நன்று கூட்டல் அன்று. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் வந்து ஊ போயிடும். இற்று கூட்டல் ஊதானற்று ஊ போயிடும். அடுத்து இற்று கூட்டலா ட்ராவா மாறி நன்றன்று. என் பொருள், எட்டு கூட்டல் பொருள். டூ வந்து இதில் போயிடும், எட் கூட்டல் பொருள். அடுத்து வல்லினம் வந்ததுனால இந்த இட்டு வந்து இன்னா மாறி என் பொருள்னு கிடைக்கும். வீரெய்தி, வீறு கூட்டல் எய்தி. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிட்டு இற்று இருக்கும். அடுத்து இற்று கூட்டல் ஏ ட்ரேயா மாறி வீரெய்தின்னு கிடைக்கும். அரண் அல்ல, அரண் கூட்டல் அல்ல. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இன்னு கூட்டலா நாவா மாறும். அறிவில்லார், அறிவு கூட்டல் இல்லார். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிட்டு இவ்வு இருக்கும். இவ்வு கூட்டல் இ வி, அப்போது நமக்கு அறிவில்லார்னு கிடைக்கும்.
அடுத்து பாருங்க, பெருந்தேர். பெருமை கூட்டல் தேர். ஈறுபோதல் விதிப்படி மை போயிரும். இனமிகழ் விதிப்படி இந்து வந்து பெருந்தேர்னு கிடைக்கும். விருந்தொரால், விருந்து கூட்டல் ஒரால். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிட்டு இத்து இருக்கும். இத்து கூட்டல் ஓ தோவா மாறி விருந்தொரால்னு கிடைக்கும். வினை திட்டம், வினை கூட்டல் திட்டம் ரெண்டும் சேரும்போது நமக்கு வல்லினம் மிகுந்து வினை திட்டம் வரும். அடுத்து பாருங்க, வலை தோழி, வலை கூட்டல் தோழி ரெண்டும் சேரும்போது வல்லினம் மிகுந்திருக்கு. சிலம்பொன்று, சிலம்பு கூட்டல் ஒன்று. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிட்டு இப்பு இருக்கும். இப்பு கூட்டல் ஓ போவா மாறி நமக்கு சிலம்பொன்றுன்னு கிடைக்கும். கை ஏந்தி, கை கூட்டல் ஏந்தி. இங்கே இக்கு கூட்டல் ஐன்னு வருமா? இங்கேயும் உயிர் வருது. அப்போது நமக்கு உடம்படுமை வந்து வரும். இ ஈ ஐ வழி எவ்வும் இது வந்ததுன்னா உடம்படுமை வந்து ஈ வரும். ஈ கூட்டல் ஐ, சாரி ஈ கூட்டல் ஏ ஏ, இப்போ கையேந்தின்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, நிறையுடை, நிறை கூட்டல் உடை. இற்று கூட்டல் ஐன்னு பிரிப்போமா? இங்கே ஐ முடிஞ்சிருக்கு, வர்றதுல உயிர் வருது, அப்போ உடம்படுமை வந்து வரும். இ இ ஐ வழி யவ்வும் ஈ வந்து உடம்படுமை, அப்புறம் இங்கே இருக்கிற உ ஈ கூட்டல் உ யூவா மாறி நிறையுடைன்னு கிடைக்கும். பத்தினி பெண்டீர், இதை பிரித்தோம்னா பத்தினி கூட்டல் பெண்டீர், அதாவது வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. கார் சிலம்பு, கால் கூட்டல் சிலம்பு. வல்லினம் வந்ததுனால இல்லு வந்து இற்றா மாதிரி கார் சிலம்புன்னு மாறி இருக்கு. நல்லுரை, நன்மை கூட்டல் உரை. ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அடுத்து வந்து இந்த இன்னு வந்து முன்னின்ற மெய்த்தீருதல் விதிப்படி இல்லா மாறி நல் கூட்டல் உரைன்னு வரும். அடுத்து தன்னொற்றிரட்டல் விதிப்படி இல்லு வந்து ரெண்டு தடவை வரும். அடுத்து இந்த இல்லும் ஊவும் சேர்ந்து லூவா மாறி நமக்கு நல்லுரைன்னு கிடைக்கும். செங்கோல். செம்மை கூட்டல் கோல். ஈறுபோதல் விதிப்படி மை வந்து போயிடும். இம்மு வந்து இங்கா மாறி, அதாவது முன்னின்ற மெய்த்தீர்தல் விதிப்படி இம்மு வந்து இங்கா மாறி நமக்கு செங்கோல்னு கிடைக்கும். மதிக்குடை. மதி கூட்டல் குடை. வல்லினம் மிகுந்து மதிக்குடைன்னு வருது. பொற்கொடி. பொன் கூட்டல் கொடி. வல்லினம் வந்ததுனால நமக்கு இன்னு வந்து இற்றா மாறி பொற்கொடின்னு மாறி இருக்கு. பெருந்தெய்வம். பெருமை கூட்டல் தெய்வம். ஈறுபோதல் விதிப்படி மை கெற்றும். அடுத்து இனமிகழ் விதிப்படி இந்து வந்து நமக்கு பெருந்தெய்வம் கிடைக்கும். பூங்கொடியால். பூ கூட்டல் கொடியால். பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றுங்கிற விதிப்படி இதுக்கு இனமா இங்கு தோன்றி பூங்கொடியால்னு வந்திருக்கு. அடுத்து சாரி அழுதேங்கி. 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 அழுது கூட்டல் ஏங்கி. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிட்டு இத்து இருக்கும். இத்து கூட்டல் ஏ தேய மாறி நமக்கு அழுதேங்கின்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, மரவேல். இதை எப்படி பிரிக்கலாம்? மரம் கூட்டல் வேல். மவ்விரு ஒற்றலியும், அதாவது இம்மு போயிட்டு நமக்கு மரவேல்னு கிடைக்கும். செம்பொன்.
செம்மை கூட்டல் பொன். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு நமக்கு செம்பொன் கிடைக்கும். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்ட் புக்கில் நிறைய புணர்ச்சி விதி இருக்குது. அதாவது பிரித்தெழுதுன்னு சொல்லி நிறைய கொடுத்துருக்காங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் மித்ததை பார்க்கலாம். புணர்ச்சி விதியெல்லாம் ஓரளவு நல்லா பார்த்துட்டு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பாருங்கள். அப்போ தான் என்ன விதி வரும்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும்.